யாராவது தயாராவாங்களா? அப்ப இதுதான் அர்த்தம். ஒரே வார்த்தை, ஒரு சென்டென்ஸ்ல என்ன செய்யறாங்க நபி அவர்கள் விளக்குறாங்க. அப்பாஸ் மின்னி வ அன மின்ஹு, அப்பாஸ் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர். அதுக்கு பிறகு மக்கள் யாரும் வாயை திறக்கல. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுக்கு பின்னால சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குதே, இது பொதுவான விஷயம், இது அப்பாஸுக்கு உள்ள சட்டம் மட்டும் இல்லை. அப்பாஸுடைய தந்தையை திட்டியதால் அவர் அறைந்தார் என்று சொன்னால் அது அவருக்கு உள்ள சட்டம் மட்டுமல்ல, பொதுவாக எல்லோருக்கும் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஃபலா தசுப்பு அம்வாதனா, நம்மிலே யார் இறந்து போய்விட்டாலும் அவர்களை திட்டாதீர்கள். நம்மிலே யார் இறந்து போய்விட்டாலும் அவர்களை திட்டாதீர்கள். ஃபதுது பிஹில் அஹ்யா, அந்த திட்டுதல் அந்த ஏசுதல் என்னாகும்? அவர்களை சார்ந்த உயிரோடு இருக்கக்கூடியவர்களை நோவினைப்படுத்தும். மூத்தா போனவங்களுக்கு நோவினைப்படுத்துமா? அந்த விவாதம் வேற விஷயம். அது நோவினைப்படுத்துமா படுத்தாதா அது வேற விஷயம். ஆனால் இறந்து போனவர்களுடைய உறவு முறைகளை சார்ந்தவர்கள் உலகத்தில் இருக்கதானே செய்வாங்க. அந்த உறவு முறைகள் என்று சொல்லப்படக்கூடிய உயிருள்ளவர்களை அந்த வார்த்தைகள் நோவினைப்படுத்தும். கண்ணியமானவர்களே, உயிரோடு வாழக்கூடிய எந்த மனிதருடைய உள்ளத்தையும் நோவினைப்படுத்துவது ஒரு முஸ்லிமுக்கு அழகல்ல. எந்த நிலையிலும் ஒரு மூமின் அடுத்தவருடைய உள்ளத்தை நோவினைப்படுத்த மாட்டார், நோவினைப்படுத்துவது கூடாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஃபலா தசுப்பு அம்வாத்தனா, நம்மிலே இறந்து போனவர்கள் யாரையும் நீங்கள் திட்டாதீர்கள். ஃபதுது பிஹில் அஹ்யா, அது உயிரோடு உள்ளவர்களை நோவினைப்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இதுவும் ஹாக்கிமில் வரக்கூடிய.